லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
இரண்டாம் தாரத்திற்கு கடைவைத்த கணவர், டீக்கடை நபருடன் ஏற்பட்ட ரகசிய நெருக்கம், 3 குழந்தைகளின் தாய் செய்த கொடூரம், அதிர்ந்து போன முதல் மனைவி, நடுங்க வைக்கும் நத்தம் சம்பவம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அவுட்டர் பகுதியைச் சேர்ந்தவர் சரவணன். 52 வயதான இவர் காஜா கடை உரிமையாளர். இவரது மனைவி 48 வயதான கார்த்திகாமணி. இந்த தம்பதிக்கு திருமணம் முடிந்து குழந்தை இல்லாத காரணத்தால் கணவர் சரவணனுக்கு மனைவி கார்த்திகாமணியே செல்வி என்ற 35 வயதான பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செய்து வைத்துள்ளார். இரண்டாவது திருமணத்தில் சரவணனுக்கும் செல்விக்கும் 3 ஆண் குழந்தைகள் உள்ளனர். கணவர் சரவணன் மனைவி இருவருக்கும் குடும்ப பிரச்சனை ஏற்படக்கூடாது என்பதற்காக முதல் மனைவி கார்த்திகாமணியை நத்தம் அவுட்டர் பகுதியிலும், இரண்டாவது மனைவி செல்வியை பெரிய கடை வீதி அருகே சுங்கச்சாவடி தெருவிலும் குடிவைத்துள்ளார். குழந்தைகள் இருப்பதால் இரண்டாவது மனைவிக்கு காஜா பட்டன் தைக்கும் கடையும் வைத்து கொடுத்துள்ளார். அவ்வப்போது இரண்டு மனைவி வீடுகளுக்கும் சென்று குடும்பம் நடத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த மே 8ஆம் தேதி முதல் மனைவி கார்த்திகாவிடம் மதிய சாப்பாட்டிற்கு வருவதாக கூறிவிட்டு இரண்டாவது மனைவி செல்வி வீட்டுக்கு சரவணன் சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் கணவருக்கு முதல் மனைவி போன் செய்துள்ளார். ஆனால் அவரது போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருந்துள்ளதால் இரண்டாவது மனைவியின் வீட்டுக்கு நேரடியாக சென்றார். அங்கு வீடு பூட்டியிருந்ததால் சந்தேகம் அடைந்தவர் அக்கம் பக்கத்தினரின் உதவியுடன் வீட்டை திறந்து பார்த்துள்ளார். அங்கு யாரும் எதிர்பார்க்காத வகையில் கணவர் சரவணன் சடலமாக கிடந்துள்ளார். அதை பார்த்து அதிர்ந்து போனவர்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த நத்தம் போலீசார் உடலை மீட்டு விசாரணையை துவக்கினர். அதில் இரண்டாவது மனைவி தலைமறைவாக இருந்த தகவல் தெரிய வந்தது. இதையடுத்து இரண்டாவது மனைவியை அவரின் பெற்றோர் வீட்டிலிருந்து அழைத்து வந்த போலீசார் நத்தம் காவல் நிலையத்தில் விசாரணை செய்தனர். அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் கொலை சம்பவம் நடைபெற்ற வீட்டின் அருகே உள்ள டீக்கடை நடத்தி வரும் சலீம் என்பவரையும் போலீசார் அழைத்து நத்தம் காவல் நிலையத்தில் தீவிர விசாரணைக்கு உட்படுத்தினர். அதில்தான் பல அதிர்ச்சிகர தகவல் போலீசாருக்கு தெரிய வந்தது. சரவணன் தனது இரண்டாவது மனைவிக்கு காஜா கடை வைத்து கொடுத்துள்ளார். அந்த கடையில் வேலை செய்யும் ஊழியர்களுக்கு கடையின் அருகே டீ கடை வைத்துள்ள சலீம் என்பவர் தினம்தோறும் டீ கொண்டு வந்து கொடுத்துள்ளார். அப்போது அவருக்கும் சரவணனின் இரண்டாவது மனைவி செல்விக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. நாளடைவில் இந்த பழக்கம் நெருக்கமாக மாறியுள்ளது. டீ கடை நடத்தும் சலீமுக்கு சிறுநீரக பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதனால் மருத்துவமனையில் சலீமுக்கு அவரது தாயின் சிறுநீரகம் மாற்றாக பொருத்தப்பட்டுள்ளது. அப்போது அந்த மருத்துவமனையில் பணி செய்த மதுரையைச் சேர்ந்த செவிலியரை சலீம் காதல் திருமணம் செய்துள்ளார். ஆனால் கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்த நிலையில் சலீமுக்கு செல்வியின் பழக்கம் கிடைத்துள்ளது. டீ கொடுக்க காஜா கடைக்கு செல்லும் போதெல்லாம் சலீம் சரவணனின் இரண்டாவது மனைவி செல்வியை சந்தித்து தனிமையில் இருந்துள்ளார். ஒரு கட்டத்தில் சலீமுக்கும் செல்விக்கும் இருந்த திருமணத்தை மீறிய உறவு அவரது கணவனுக்கு தெரிய வந்துள்ளது. இதனால் செல்வியின் கணவர் சரவணன் இந்த உறவுக்கு இடையூறாக இருந்துள்ளார். இதனால் செல்வி மற்றும் சலீம் ஆகிய இருவரும் சேர்ந்து சரவணன் கழுத்தை வேஷ்டி மற்றும் துண்டால் நெருக்கி கொலை செய்தது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து இருவரையும் கைது செய்து போலீசார் சிறையில் அடைத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே காஜா கடை உரிமையாளரின் இரண்டாவது மனைவி டீ கடை நடத்தி வரும் நபருடன் சேர்ந்து கணவரை தீர்த்து கட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.